ஒரு நாட்டில் வந்து ஒரு விதி வச்சுறாங்க. அந்த நாட்டினுடைய மன்னனாக வேண்டும் என்று சொன்னால் 5 வருடம் தான் இருக்க முடியும். அதற்கு பின்பு ஒரு நதியை கடந்து ஒரு காட்டுக்குள்ளே போயிடணும். அந்த காட்டுக்குள்ளே போனோம்னா பயங்கரமான மிருகங்கள் இருக்கின்றன, அந்த மிருகங்கள் இவரை கொன்றுவிடும் அப்படிங்கிறதான் வந்து ஒரு சட்டம் மாதிரி வச்சுருந்தாங்க. இதனால எந்த நபரும் அந்த நாட்டினுடைய மன்னனாக விரும்பவில்லை. ஒரு சிலர் சரி பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு போய் மன்னனாக இருந்தார்கள். அதில் பாதி பேர் ஹார்ட் அட்டாக் வந்து இறந்து போயிட்டாங்க. இப்படி 5 வருடம் ஒருவர் மன்னனாக இருந்து திரும்பவும் அந்த நதியை கடந்து அந்த காட்டுக்கு போறதுக்கு ஆன நாள் வந்து விட்டது. மக்கள் ஆயிரக்கணக்கான அளவில் வந்து இவரை வழி அனுப்புறாங்க. இவர் அந்த போட்டில் போய் இறங்குறாரு. அப்போ தலையில கிரீடம் இருக்கு, உடம்பெல்லாம் ஆபரணங்கள் அணிந்து போறாரு. அந்த போட்மேட்டை சொல்றாரு, எனக்கு சின்ன போட்டா வச்சிருக்க, நீ பெரிய ஒரு கப்பல் போன்ற ஒன்று எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்றாரு. உடனே பெரிய ஒரு படகு வருது. அதில் ஏறி அப்படியே மகிழ்ச்சியாக போறாரு. அந்த படகோட்டிக்கு வந்து ஒரு சந்தேகம், நம்ம பார்த்த எல்லா மன்னர்களும் சோகமாக போனார்கள், இவர் மட்டும் ஏன் மகிழ்ச்சியாக போறாருன்னு சொல்லி அதை கேட்குறாரு. என்ன மன்னா நீங்க இவ்வளவு மகிழ்ச்சியாக போகிறீர்களேன்ட்டு. அதற்கு அவர் சொல்றாரு, எனக்கும் தெரியும் இந்த காட்டுக்கு போனா திரும்ப வரமாட்டேன்ட்டு. ஆனால் நான் என்ன செஞ்சேன்னா, 5 வருடம் ஆட்சியில் இருக்கிறப்போ முதல் வருடம் 1000 வேட்டையாடுபவர்களை அனுப்பிச்சேன். அவர்கள் வந்து கொடிய விலங்குகளை அழித்து விட்டார்கள். அடுத்த 1000 விவசாயிகளை அனுப்பினேன். அவர்கள் காடுகளை விளை நிலங்களாக மாற்றி விட்டார்கள். அதற்கடுத்து 1000 ஆர்கிடெக்ட்ஸ் அனுப்பிச்சேன். அவங்க வந்து பல கட்டிடங்களை கட்டினார்கள். இப்பொழுது நான் அந்த புதிய நாட்டிற்கு மன்னனாக போகிறேன் என்று சொன்னான். இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா, எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வுகள் உண்டு. அந்த தீர்வுகளை தேடுவது நம்முடைய எண்ணங்கள், தாட்ஸ். நல்ல தாட்ஸ் இருந்துச்சு, ஒரு லேட்டரல் திங்கிங் இருந்துச்சு அப்படின்னு சொன்னா நிச்சயமாய் எல்லா பிரச்சனைகளையும் நாம் வெல்ல முடியும்.